அட பேர் சொல்ல மாட்டேன். ஏய்
என்ன கடை பேருவாம்மா சொல்லுவாம்மா?
பேர் சொல்றீங்க
உன் பேர் தான் தெரியும் பாச்சான்ட்டு.
பாப்பா ஆடுன்னு
பாச்சா பாப்பா கடை. உசிலம்பட்டியில் வந்தீங்கன்னா மொத்தம் ஒரு முப்பது கடை இருக்குது.
எந்த சொல்றேன்?
ஒவ்வொரு கடையிலையும் மாலை வந்து ஒரு ஒரு டிசைனில் இருக்கும்.
ஆ அப்படி சொல்லு. ஆ
நாளை வந்து போகிறேன்.
நீங்கள் அதை வேணும்னாலும் கேட்குற மாரி போட்டு கொடுப்பாங்க. ஆர்டின் பேரில் விதவிதமான மாலைகள்.
பத்தாயிரம் பத்தாயிரம்
ஆர்டர் கவர்மெண்ட் போட்டு வச்சுருக்கு. இந்த இரநூத்தம்பது ரூபா பைசு இரநூத்தம்பது ரூபா இல்லை.
இரநூத்தம்பது ரூபா. நான் கூட எடுத்து மாட்டேன். ஐம்பது நான் செல்லத்துக்கு வாடி சுற்றி வாடான்னு
எப்போ மாலை இப்போ தான் இப்போ போட்டு தொங்குறதுக்கு
இரநூத்தம்பது ரூபாய் போட்டு
இல்லை, அது பிடுங்க.
அது ஆர்டர் ஆர்டர் கொடுப்பாங்க.
ஆடு தான் முந்தி ரெண்டு மூணு பேர் கொடுக்கா இரநூத்தம்பது ரூபாப்பா. அந்த மாதிரி என்ன மாதிரி பேச அப்போ தான் மூணு வெள்ளத்தை வந்து எட்டு ரூபா போட்டு போட்டுருக்கேன். இப்போ குறையா இருக்காது.
ஒன் ஃபிஃப்டி கொடுக்குறேன்.
சொல்லுங்க கோச்சுக்கிறாங்க. உனக்காக இரநூறுவா என்னைக்கு அது கவர்மெண்ட்
இந்தா சொல்கிறேன். அடிக்கடி ஆள்.
இல்லை வீடே இருக்காது கவர்மெண்ட்.
மாலை கட்டுறது எப்படின்னு பாருங்க.
ஆமாண்ணே, ரொம்ப தவதாயப்படுது கோழி குஞ்சு பூரா. ஆமாண்ணே, நேரெல்லாம் போச்சுண்ணே, கோயில் பூரா போடி போயிட்டான். வர முடியல. அவன் அவன் காடு தான் நம்ம மாற்றி விட்டோம்ல, வேற வைக்க முடியாதுல்ல. ஆ எழுதி கொடுத்துருக்கோம்ல அவனுக்கு தனி காடு. சரி, நாளைக்கு அரிசி கொஞ்சம் சேர்த்து போட்டு கொடுங்க.
சாமி அப்படியே கட்டிக்கே இருங்க, லைவ் ஓடுது. ஒரு மாலை கட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்ண்ணே? இந்த மாலை நார்மல் மாலை எவ்வளோ நேரம் ஆகும்? பத்து நிமிஷம். இந்த ரோசாப்பூ மாலை கட்டுறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். ஒரு மாலைக்கு வந்து குறைஞ்சது ஒரு அரை கிலோ பூவாச்சும் தேவைப்படும். எத்தனை ஊருக்கு நீ போய் மாலை வாங்கியிருப்பீங்க? நம்ம உசிலம்பட்டி மாலையை அடிச்சுக்கிற மாரி தமிழ்நாட்டில் அளவுக்கு உசிலம்பட்டி மாலையை அடிச்சுக்கிறவே முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு உசிலம்பட்டியை பொறுத்தளவுக்கு நம்ம பரோட்டாவும் சரி, ஒரு வடையும் சரி, மாலையும் சரி, இங்கே எல்லாமே ஒரு விதவிதமான புரோட்டாண்டா சுவையாக இருக்கும், மாலைண்டா அழகாக இருக்கும். இந்த மாலையை பார்த்தீங்கன்னா கவர்ச்சிகரமாக ஒரு மரணப்படுக்கையில் இருக்கிறவங்க கூட இந்த மாலை இறந்தவங்க போட்டாச்சுன்னா அவங்க ஆத்மா சாந்தி அடையும். ஏன்டா அந்த உசிலம்பட்டி மாலை அவ்வளோ ஒரு நறுமணம் கொண்ட சொர்க்கத்தையே தரும் அழகு நிறைந்த மாலைகள், வாசம் நிறைந்த பூக்கள். உசிலம்பட்டி வந்து எப்பவுமே பாசத்துலேயும் அன்புலேயும் உசிலம்பட்டி அடிச்சுக்கிறவே முடியாது. அதே மாதிரி மாலையிலையும் உசிலம்பட்டியை என்னைக்கு அடிச்சுக்கிறவே முடியாது. அவ்வளோ அழகாக டிசைனாக இருக்குமா உசிலம்பட்டி மாலை.
இந்த வசனம்லாம் பரவாயில்ல. அந்த முன்னாடி சொன்னவர் வாடா புரோட்டா அது சொல்லக்கூடாது.
இல்லை அது நம்ம உசிலம்பட்டியில் சொல்லிருக்கீங்களா எல்லாத்தையும்?
இல்லை, அது சொல்லக்கூடாது. இந்த வசனம்லாம் பரவாயில்ல. பார்த்துக்க எல்லாரும் பார்த்தேன்.
இருந்தாலும் மாலை நாங்கள் அன்னைக்கு எங்கேயோ போயிருந்தேன், இவ்வளோ ஒன்று மாலை ஒரு கைவிடி ஓடல.
ஆமா, நம்ம ஊர்ல மாலை நல்லா இருக்கும்.
ஆனால் என்ன அங்கே மார்க்கெட் இல்லை, அதனால் அவங்க குறை சொல்ல முடியாது.
ஆமா, அவன் பாவம் என்ன செய்வான்?
அப்படியே கட்டிக்காருமா, லைவ் ஓடுது, லைவ் ஓடுது, கட்டுங்க மாலையை கட்டுங்க.